Recording in progress.
இந்த நாளின் ஆரோக்கிய செய்தி பார்த்திங்கன்னா, low carb versus low caloric diet. இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம லோ கார்ப் டயட்டுங்கிறது ஏற்கனவே பார்த்துருக்கோம். மாவு சத்து கம்மியாக சாப்பிட்ற ஒரு உணவு வகை. அடுத்தது லோ கேலரிக் டயட்டு, கேலரிஸ் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது. ஒன்று மாவு சத்து கம்மியாக சாப்பிட்றது, இதை குறித்து நம்ம பார்த்துருக்கோம். இது லோ கேலரிக் டயட்டு. இப்போ நிறைய கான்ஃபரன்ஸில், மெடிக்கல் கான்ஃபரன்ஸில் என்ன, லோ கார்பை விட லோ கேலரிக் டயட் தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேலரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுத்து தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த டாபிக் ரொம்ப பெரிய டாபிக், ஏறக்குறைய 50 ஸ்லைடு இருக்குது. நான் இன்றைக்கி 2 ஸ்லைடு தான் பேச போகிறேன். வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்லைடு, ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் வந்து பேச போகிறேங்க. ஒரே ஒரு ஸ்லைடு தான். ஒன்று தெர்மிக் எஃபெக்ட். தெர்மிக் எஃபெக்ட் அப்படின்னா என்ன? தெர்மிக் எஃபெக்ட், இப்போ நம்ம ஒரு உணவு எடுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு கொண்டக்கடலை ஒரு கப்பு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ப்ளைன் கொண்டக்கடலை. கொண்டக்கடலை எவ்வளோ எடுக்கிறோம்? ஒரு 100 கிராம் எடுக்கிறோம், இல்லை 100 கேலரி எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு கால்குலேஷன் வச்சுப்போம், சும்மா எக்ஸாம்பிள் தானே. ஒரு 100 கிராம்னே வச்சுப்போம், இல்லை 100 கேலரி. இப்போ நான் 100 கேலரி 100 கிராம் கொண்டக்கடலை எடுக்கிறேன்னா, அந்த 100 கிராம் கொண்டக்கடலையை நான் சாப்பிட்றதுக்கு 25லேருந்து 30 கிராம் கொண்டக்கடலையை நான் வேஸ்ட் பண்ணணும். புரியுதுங்களா? புரியல. இப்போ நான் 100 கிராம் கொண்டக்கடலை எடுக்கிறேன்னா, அந்த 100 கிராம் கொண்டக்கடலையை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு 25-30 கிராம் வேஸ்ட் பண்ணணும். இப்போ புரியுதுங்களா? அப்போ நான் எவ்வளோ எடுப்பேன்னு நினைக்கிறீங்க? 75 கிராம் தான் கொண்டக்கடலை எடுப்பேன். இந்த கொண்டக்கடலை நான் சாப்பிட்றதுக்கு நான் 25லேருந்து 30 கிராம் வந்து அதை சாப்பிட்டு டைஜஸ்ட் பண்ணுறதுக்கே நான் 25 to 30 gram கொண்டக்கடலையை வேஸ்ட் பண்ணணும். ஆனால் என்ன ஆகும்? வயிறு ஃபுல்லாகும். இப்போ டைஜஷன் ஸ்லோவாகும், கம்மியாக தான் எனக்கு கிடைக்கும். இது புரோட்டீனை பொறுத்தவரை. இதே நான் சோறு தின்றேன், 100 கிராம் சோறு தின்றேன் அப்படின்னா வெறும் 6 to 8 gram தான் அதில் வேஸ்ட் ஆகும். அப்போ நான் 94 கிராம்லேருந்து 98 கிராம் சோறை உள்ளே தள்ளுறேன். இப்போ எது பெஸ்ட்டு? கொண்டக்கடலை தான் பெஸ்ட்டு. அப்படின்னா புரோட்டீன் தான் பெஸ்ட்டு. ஏன்னா புரோட்டீன் நீங்கள் நிறையா சாப்பிட்றீங்க என்ன, ஆனால் அதிலேருந்து நம்ம அதை சாப்பிட்டு டைஜஸ்ட் பண்ணுறதுக்கே ஒரு அமௌண்ட்டை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். ஆனால் சோறு தின்றோம், வெறும் 6 to 8 gram தான் நம்ம வந்து அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். அடுத்தது நம்ம கொழுப்பு சாப்பிட்றோம், வெறும் 2 to 3 gram தான். ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் நம்ம சாப்பிட்ற கொழுப்பு ஃபுல்லாக பாடி எடுத்துக்குது, வேஸ்ட் பண்ணுறதில்ல. இதை தான் என்ன சொல்கிறோன்னா தெர்மிக் எஃபெக்ட் ஆஃப் ஃபுட்டு. அப்போ நம்ம எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கலாம். ப்ரோட்டீன்கிறது நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும். ஸோ இதை பற்றி நம்ம வந்து இன்டெப்த்து போக தேவையில்லை. இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா தெர்மிக் எஃபெக்ட் ஆஃப் ஃபுட்டு. அப்போ இதில் எது பெஸ்ட்டு? அடுத்தது second, satiety index. Satiety index. Satiety அப்படின்னா என்ன யாருக்காவது தெரியுங்களா? செட்டைட்டி பசியை உண்டாக்குறது. பிரெயினில் பார்த்தீங்கன்னா செட்டைட்டின்னு ஒரு சென்டரே இருக்கும். தேர்ஸ்ட்டுக்கு ஒரு சென்டர் இருக்கும், வாமிட்டிங்க்கு ஒரு சென்டர் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் பிரெயினில் தான் சென்டர் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு காஃபுக்குன்னு ஒரு சென்டர் இருக்கும், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு சென்டர் இருக்கும். இப்போ நான் என்னுடைய செட்டைட்டி சென்டர், நான் ஒரு பிரச்சனையில் கஷ்டத்தில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பசிக்கவே பசிக்காது. அதே நான் சந்தோஷமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா சாப்பிடுவேன். இப்போ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம நினைப்போம் மனசு, வயிறு கிடையாது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய பிரெயின். எனக்கு தாகமாக இருந்தாலும் எனக்கு வாமிட்டிங் சிரப்பே கொடுக்குறாங்கன்னா அது போய் அந்த வாமிட்டிங் சென்டர் போய் ஆஃப் பண்ணும். காஃபு கொடுக்குறாங்கன்னா காஃப் சென்டர் போய் ஆஃப் பண்ணும். ஸோ எல்லாத்துக்குமே பிரெயினில் ஒவ்வொரு சென்டர் இருக்குது. இதை தான் செட்டைட்டி சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ செட்டைட்டி இண்டெக்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த செட்டைட்டி இண்டெக்ஸுக்கு நம்ம எங்கே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்துக்கோங்களேன். இப்போ ஒரு 500 கேலரி உள்ள புரோட்டீன் சாப்பிட்ணும். இப்போ எக்ஸாம்பிள் திருப்பி கொண்டக்கடலைக்கே வருவோம். ஒரு 500 கேலரி உள்ள கொண்டக்கடலை நான் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொண்டக்கடலையை சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ உங்களுக்கு ஒரு பவுல் நிறையா இவ்வளோ ஒரு ஃபலூடா சாப்பிடுவீங்கல்ல, ஒரு ஃபலூடா இல்லை ஒரு ஐஸ்கிரீமு, ஏதோ ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, ஒரு கப்பு நிறைய ஐஸ்கிரீம். அந்த ஒரு ஐஸ்கிரீமை வந்து நம்ம யார்கிட்ட சொல்கிறது, ஜாடின்ட்ட கொடுக்குறேன் ஒரு ஐஸ்கிரீம், யார்கிட்ட கொடுத்தாலும் சாப்பிடுவோம். ஒரு 200 கிராம் ஐஸ்கிரீம், இந்த பக்கம் 200 கிராம் கொண்டக்கடலை, சரிங்களா? இந்த 200 கிராம் ஐஸ்கிரீமையும் 200 கிராம் கொண்டக்கடலையும் நான் ஜாடின்ட்ட கொடுக்குறேன்னா எதை சீக்கிரம் சாப்பிடுன்னு நினைக்கிறீங்க? ஐஸ்கிரீமை சாப்பிட்றோம். ஆனால் அந்த 200 கிராம் ஐஸ்கிரீமில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கேலரி இருக்குது. இந்த 200 கிராம் கொண்டக்கடலையிலையும் ஒரு 500 கேலரின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த 500 கேலரி அது சாப்பிட்றதுக்கு பல்லு போயிடும். அது ஒரு 100 கிராம் கொண்டக்கடலை சாப்பிட்டு 100 கேலரி கொண்டக்கடலை சாப்பிட்டோன்னே அப்பா என்னால் சாப்பிட முடியல போதும் அப்படின்னு சொல்லிடும். ஆனால் ஐஸ்கிரீம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், 10 நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னொரு கப்பு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு கப்பையும் சாப்பிடணும், இன்னொரு கப்பு கொடுத்தா இன்னொரு கப்பையும் சாப்பிடணும். இப்போது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 500 கேலரி ஐஸ்கிரீமை ஒரு 15 நிமிஷத்தில் சாப்பிட்றது. ஆனால் அந்த கொண்டக்கடலை 500 கேலரி கொண்டக்கடலை சாப்பிட்றது அதால் முடியாது. அதுக்கப்புறம் இன்னொரு கொண்டக்கடலைன்னா அப்புறம் கொண்டக்கடலை அது வாழ்க்கையில் பிடிக்காமல் போயிடும். இதை தான் செட்டைட்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்போது ஹை செட்டைட்டி இண்டெக்ஸ் எதுக்கு இருக்குன்னா கொண்டக்கடலைக்கு இருக்குது. எக்ஸாம்பிள் ப்ரோட்டீனுக்கு இருக்குது. இது வந்து என் வயிற்றை ஃபுல் பண்ணுது, எனக்கு போதுங்கிற மனப்பான்மையை கொடுக்குது. இதனால் எனக்கு வெயிட் ஏறலை, பிரச்சனைகள் வரலை, சர்க்கரை வரலை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் எனக்கு வரலை. ஆனால் செட்டைட்டி இண்டெக்ஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்கிற ஸ்வீட்டோ ஐஸ்கிரீமோ, இப்போ நான் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் எப்படா எங்கள் அப்பா வருவார் ஞாயிற்றுக்கிழமை ஜன்னல்லே பார்த்துட்ருப்பேன். 1/4 கிலோ ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்தாருன்னா 1/4 கிலோ ஸ்வீட்டையும் உட்காந்து அவர் போகிறதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் வந்து ஹாஸ்டலுக்கே போவேன். எல்லாத்தையுமே சாப்பிட்ருவேன். அப்போ நான் எத்தனை கேலரி சாப்பிட்றேன்னு பாருங்கள். அதே எனக்கு 1/4 கிலோ கொண்டக்கடலை கொடுத்தாருன்னா, இப்போ இது ஹை செட்டைட்டி இண்டெக்ஸ் உள்ள உணவுகள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதே போல் லோ செட்டைட்டி உண்ட இண்டெக்ஸ் உள்ள உணவுகள் வந்து ஆரோக்கியத்துக்கு கெடுதலை கொடுக்குற ஒரு உணவுகள் அப்படிங்கிறத நம்ம இதுதான் செட்டைட்டி இண்டெக்ஸ். ஸோ ரெண்டு விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று தெர்மிக் எஃபெக்ட், இன்னொன்று செட்டைட்டி இண்டெக்ஸ். ஸோ வருகிற வாரங்களில் இதை குறித்து இன்னும் டீட்டெயில்டாக படிப்போம். நீதிமொழிகள் 23:2 மற்றும் 3 வசனங்களை வாசிப்போம். நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவைகள் கள்ள போஜனமாமே. அப்போ எது நமக்கு பிடிச்ச ஃபுட்டு? ஸ்வீட்டு, ஐஸ்கிரீமு, எல்லா வகையான கேண்டீஸு, இல்லை பிஸ்கெட்டு. ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டு தண்ணியில் தொட்டு தொட்டு பசங்க சாப்பிட்றாங்க பார்க்குறேன். 10 பிஸ்கெட்டு இன்னும் அந்த தண்ணியில் தொட்டு பாலில் தொட்டு சாப்பிட்ற பிள்ளைங்க இருக்குது. ஆனால் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் என் பையன் சாப்பிடவே மாட்றான் சார். இப்போ என்னம்மா சாப்பிட்டான் காலையில்? ஒரு பாக்கெட் பிஸ்கெட் மட்டும் சார், 10 பிஸ்கெட் தான் சார் சாப்பிட்ருப்பான்னா 10 பிஸ்கெட் ஈக்குவல் டு 300 கேலரி, ஏறக்குறைய 6 இட்லி கணக்கு வந்துருச்சு. அப்போ ஆல்ரெடி அவன் 6 இட்லி கெட்ட இட்லி சாப்பிட்ருக்கான். அப்படி தான் வச்சு 10 பிஸ்கெட்டுங்கிறது. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய மக்களோட நிலைமை. அவங்களுக்கு சாப்பாடுன்னா இட்லி தோசை சாப்பாடு தான், இதெல்லாம் சாப்பாடு இல்லை. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஹை செட்டைட்டி இண்டெக்ஸ் உள்ள உணவுகளை செலக்ட் பண்ணணும். அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்க, தெர்மிக் இண்டெக்ஸ் ஹையாக இருக்கிறது நல்ல உணவுகள். அப்போது தொண்டையில் ஜாடின்னு கத்தியை வைக்கணும். இன்னும் யார் இருக்காங்க? எல்லாருமே கத்தியை வைக்கணும்.
வளர்ற குழந்தைங்களுக்கு அந்த ஸ்வீட் மேல இருக்க கிரேவிங்கை கம்மி பண்றது.
கம்மி பண்ணுறது இல்லைங்க. யார் ரொம்ப வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறாங்க அவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி தான் இருக்கும் கிரேவிங்.
அது எதுவும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. மனசு தான் கடவுள்கிட்ட ஜெபம் பண்ண வேண்டியதாங்க. அதை மட்டும் நம்ம பார்த்து நம்ம ஹை கலரிக் ஃபுட்டை அவாய்ட் பண்ணலாம். வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.